அனைவரும் நல்லா இருக்கணும். குபேர யோகம் மூணாவது வீடியோ, சைக்காலஜிக்கலாக டிப்ஸ், அதுக்கப்புறம் ஆன்மீக ரீதியாக டிப்ஸ் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்னும் ஓராண்டுக்குள்ளே உங்களை மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாற்றுறது என்னுடைய நோக்கம். இப்போ சைக்காலஜிக்கலாக ஒரு 6 ட்ரிக்ஸ் நான் சொல்கிறேன். பணக்காரர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு 6 ட்ரிக்ஸ். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்களும் மிகச்சிறந்த ஒரு செல்வந்தர் ஆவீங்க. அது என்ன சைக்காலஜிக்கல் ட்ரிக்கு? அது power of money, more and more money, சக்ஸஸாக அந்த பணத்தை கொண்டு வர்றதுக்கு பணக்காரர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய டெக்னிக் இது எல்லாமே நான் சொல்ல போகிறதெல்லாம். முதல் டெக்னிக் என்ன அப்படின்னா, இது உளவியல் ரீதியானதுன்னு சொல்லிட்டேன், அப்போ மைண்டில் நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல் டெக்னிக் என்ன அப்படின்னா, இவங்க எல்லாட்டையுமே சொல்லுவாங்க, மற்றவங்கள்ட்டையும் சொல்லுவாங்க, தனக்கிட்டையும் சொல்லிக்குவாங்க. பெரும் பெரும் பணக்காரர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபருடைய பாக்கெட்டில் இருக்கிற பணமும் எனக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கு. எல்லார்ட்டேருந்து நான் பணம் எடுத்துக்குவேன், என்னுடைய உழைப்பை கொடுத்து நான் எல்லாருடைய பணமும் எடுத்துக்குவேன், என்னோட ஃபியூச்சர் மணி எல்லாருடைய பாக்கெட்ஸ்லையும் இருக்குது அப்படிம்பாங்க. பீப்புள் பாக்கெட்ஸை தான் குறி வைப்பாங்க. இது வந்து பணக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டு. பணக்காரர் ஆவதற்கு முன்னாடி இதான் மைண்ட் செட்டு, பணக்காரர் ஆனதுக்கு பிறகும் இதான் மைண்ட் செட்டு. அதாவது பீப்புளோட மணி தான் நம்மளோட மைண்டில் ஹாப்பியை உருவாக்க போகுது, நம்ம ஹாப்பினஸ்ஸே அவங்ககிட்டேருந்து வரப்போகுது. எல்லார் பாக்கெட்லேயும் பணம் இருக்குது, நாம் கடின உழைப்பை கொடுத்து நாம் எடுக்கணும். ஷார்ட்டேஜுங்கிற ஒரு வார்த்தையே அவங்க மைண்டில் இருக்கவே இருக்காதாம். ஷார்ட்டேஜை பற்றி யோசிக்கவே மாட்டாங்களாம், சக்ஸஸை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டே இருப்பாங்களாம். அவங்க வந்து இப்போ போதும் அப்படின்னு நினைக்கிறது வந்து எதுவுமே இல்லை, எல்லாத்துலேயுமே what next what நெக்ஸ்ட்னு திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அதே போல் பணத்தை பற்றி பயப்படுறதும் கிடையாது. ஃபண்டை பற்றி பயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க தான் முடிவு பண்ணிட்டாங்கல்ல, நம்மளோட ஃபியூச்சருக்கான பணம் எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அவங்களுக்கு பணம் வரும், திரும்ப திரும்ப பணம் வந்துக்கிட்டே இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இருக்கிற காரணத்தினால தான் அவங்க கோடீஸ்வரர் ஆனாங்க. இது வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டிய மனநிலை. நீங்களும் மனநிலைமையில இனிமேல் மாற்றுங்க. எல்லா பாக்கெட்லையும் இருக்கிற பணம் உங்களுக்கு, அவங்களுக்கிட்ட நீங்கள் ஏதோ ஒரு சர்வீஸ் கொடுக்க போறீங்க, அதன் மூலமாக அவங்க பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போக போகிறாங்க. இதுதான் பணத்துக்கான ஒரு மிகச்சிறந்த கொள்கைன்னு மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க பணக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ணுறது சரியானதா, இல்லை நம்ம வந்து வாங்குவோர் நுகர்வோராக இருக்கிறது சரியானதா, பர்ச்சேசிங் சரியா, இன்வெஸ்டிங் சரியா, எது சரியான்னு அவங்க யோசிக்கும் போது அதில் வந்து கிரேட்டு எது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் தான் முடிவு பண்ணிடுவாங்களாம்.
சுப்பீரியர் பெர்ஃபார்மர் அப்படிங்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் தான் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்னு முதலீடுகளை அதிகமாக செய்வார்கள். முதலீடுகளை செய்து முதலீட்டின் மூலமாக பணத்தை ஈர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த உலகில் அனைவர் பாக்கெட்ல இருக்கக்கூடிய பணமும் தனக்குத்தான் என்று உறுதியாக நம்புகிறார்கள். நீங்களும் அப்படி நம்ப துவங்குங்க. ரெண்டாவது மைண்ட் செட்டு, இது உளவியல் ரீதியானது. நீங்க ஒர்க் பண்ண வேண்டியதெல்லாம் உங்க மைண்ட்ல தான் பாருங்க. அவங்க அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸ்பெக்டேஷன், அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை ரீசனே இல்லாம அன்ரீசன்லி ஹை, எந்த ரீசனும் இல்லாம அவங்க ஹையா தான் யோசிக்கிறாங்களாம். அதிகபட்ச யோசனை தான் அவங்களுக்கு. அவங்க வந்து இந்த ஒரு விளையாட்டு போட்டி அப்படின்னா அதுல வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம காத்துக்கிட்டு பேசாம இருந்தா முடியுமா? முடியாதுல்ல. களத்துல இறங்கி ஓடணும், களத்துல விளையாடணும். அப்பதானே வந்து அந்த வெற்றி வந்து கிடைக்கும் பாருங்க. அந்த வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா களத்துல வந்து விளையாடணும். அதனால இவங்க வந்து எதையுமே ஹையஸ்டா தான் வைக்கிறது. முதல் வெற்றி, அந்த தங்கப்பதக்கம். நம்ம வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க அந்த கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வரணும்னா. ஆனா பணக்காரர் என்ன யோசிப்பாங்கன்னா, மொத்த மார்க் இருக்குல்ல 500 மார்க்னா 500 மார்க்கும் என்னதான் ஆகணும். கிளாஸ்ல ஃபர்ஸ்ட்னா இப்போ யாரோ ஒருத்தர் வந்து 415 வாங்கினா நீங்க 416 வாங்கினாலே கிளாஸ் ஃபர்ஸ்ட் ஆயிருவீங்க. கிளாஸ் ஃபர்ஸ்ட் அவங்க யோசிக்கிறதில்ல, மொத்த மார்க்கும் எனக்கு வேணும், மொத்த மார்க்கெட்டும் எனக்கு வேணும், மொத்த பணமும் எனக்கு வேணும். Champions don't wait for things to happen, they make things happen. அவங்க வந்து உருவாக்குவார்கள். அதுதான் பணக்காரர்கள். பணக்காரர் என்பவர்கள் வெற்றியை நோக்கி ஓடுகிறார்கள். அன்ரீசனபிளி ஹை ஸ்டேட், ஹையஸ்டா தான் அவங்க தெங்கி வச்சுக்குவாங்கன்னா, அவங்க வந்து செட் பண்ற அந்த எக்ஸ்பெக்டேஷனு, அந்த எதிர்பார்ப்புகளை உயர்ந்ததிலும் உயர்வாகத்தான் இருக்கும், ஹைனஸா இருக்கும். இப்போ நீங்களும் உங்களுடைய இலக்குகளை, உங்களுடைய வெற்றிகளை உயரமாக வையுங்கள், கட்டாயமாக ஜெயிக்க முடியும். அதாவது மிடில் கிளாஸ் பீப்புள் ரொம்ப லோவாக வைப்பாங்களாம். ஒரு இல்லை, எனக்கு சோத்து கிடைச்சா போதுங்க. என்னங்க சோத்து கிடைச்சா, சோத்து கிடைச்சா போனா சோத்துக்கு தான் கிடைக்கும். நம்ம என்ன கேட்குறோமோ, நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலை தான் அமையும் அப்படிங்கிறாங்க. அப்ப நீங்க இது வரைக்கும் என்ன மைண்ட் செட்ல, என்ன மன அமைப்புல, உங்களுக்கு தேவை என்னங்கிறதுல நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? ஒரு கார் வேணும், ஒரு பங்களா வேணும், நல்ல ஒரு வீடு வேணும், ஒரு நல்லபடியா ஒரு 4 வீடை கட்டி கூட வாடகைக்கு விடலாம், நல்ல குழந்தைகள், நல்ல மனைவி, கணவன், ஒரு குடும்பம், ஒரு சிறப்பாக வந்து கொஞ்சம் பேங்க் பேலன்ஸு, கொஞ்சம் தங்கம், இப்படி இருந்தால் போதும்னு நினச்சா உங்களுக்கு அதுதான் கிடைக்கும். 10 பேருக்கு வேலை கொடுக்கணும், 4 கம்பெனி ஓப்பன் பண்ணணும், நம்ம வந்து பல ஊர்களுக்கு போகணும், பல மக்கள் பயன்படும்படியான பொருட்களை தயாரித்து வியாபாரம் பண்ணணும், வியாபார நோக்கம் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து எல்லா பொருட்களும் சென்றடையணுங்கிற நோக்கத்தில் நாம் இருக்கணும், நிறைய குடும்பத்தை காப்பாற்றணும், எல்லாருக்கும் நம்ம தான் இருக்கிறோம், வெற்றிகளை அடையணும். இப்படியெல்லாம் உங்களுடைய நோக்கத்தை ஹைலைட் பண்ணீங்கன்னா, ஹை பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன ஆக முடியும்? இன்னும் இன்னும் கோடீஸ்வரர் செல்வந்தர் ஆக முடியும். குறுகிய மனப்பான்மை இருந்தால் குறுகிய பணக்காரர், பெரிய மனப்பான்மை இருந்தால் பெரிய பணக்காரர். இதான் மைண்ட் செட்டு. அடுத்து மூணாவதா நான் வந்து 6 சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். மூணாவதா என்னன்னா, பணக்காரர்கள் வந்து அவங்க எப்பயும் எப்படி திங்க் பண்றாங்கன்னா, மணி மேக்கிங் பொறுத்த வரைக்கும் ஒரு கேம் மாதிரி பார்க்குறாங்க. பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு விளையாட்டு. நான் ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல போறேன், நான் கொஞ்ச நேரத்துக்கு சொல்லுவேன், சைக்காலஜிக்கலாகவும் சொல்றேன். குபேர யோகம் பயிற்சி வர்ற 26ஆம் தேதி ஜனவரி 26 நடக்குது. ஒரு நாள் பயிற்சி, இலவச பயிற்சி, 9 to 5 வாங்க. வந்து என்னை பார்த்துட்டு நான் சொல்றதை கேட்டுட்டு போய் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் கோடீஸ்வரர் ஆயிடுவீங்க, நல்லா ஆயிடுவீங்க. அதே மாதிரி ஆகஸ்ட் 15, 16, 17, 18 4 நாள் வந்து குபேரயோக பயிற்சி கட்டண பயிற்சியாக நடக்க இருக்குது. அதுலேயும் கலந்துக்கங்க. வருடத்துக்கு ஒரு முறை தான் அந்த பயிற்சி நடக்கும், கலந்துக்கங்க. அது மூணாவது டிப்ஸ் அவங்களுக்கு சொல்லிடுறேன். மூணாவது அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, கேம். அது கேம்னா எப்படி அப்படின்னா, ரிச் பீப்புள்ஸ் எப்பயுமே பிஸ்னஸை வந்து லைஃப்ல வந்து ஒரு ஏர்னிங் பண்ற கேம் மாதிரி நினைப்பாங்க. கேம் அப்படின்னா என்னன்னா, நெக்ஸ்ட் லெவல் என்ன, நெக்ஸ்ட் சக்சஸ் என்ன, ஓடிக்கிட்டே இருக்கணும் பாருங்க. இப்போ வந்து எந்த நேரமும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஒரு தடவை வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு போட்டி வந்துடும், திரும்ப அடுத்த போட்டிக்கு போகணும். நீங்க கேம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா திரும்ப திரும்ப வின் பண்ணிட்டு இருக்கணும். அதாவது பணக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, லவ் டு வின் அப்படிங்கிறாங்க. ஜெயிப்பதற்கு அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அதனாலே இதை வந்து அவங்க கேம் மாதிரி நினைக்கிறாங்க. அடுத்தடுத்து அவங்க விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. பணம் சம்பாதிக்கிறது ஒரு விளையாட்டு, தொழில் புதுசு புதுசாக தூங்குறது விளையாட்டு, வேற வேற தொழில்களை மாத்தி வேற வேற இடங்கள்ல வைக்கிறது அவங்களுக்கு விளையாட்டு, தன்னுடைய தொழிலை அப்டேட் பண்றது, மைண்டை அப்டேட் பண்றது விளையாட்டு, பல பேருக்கு வேலை கொடுக்கறது விளையாட்டு. இதை விட அது அதிகமானுச்சா, அதை விட அதிகமானுச்சா, அதை விட அதிகமானுச்சான்னு what next, what நெக்ஸ்ட்னு ஒவ்வொரு துறையிலையும் புகுந்து ஜெயிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. லைஃப்ங்கிறது, பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு கேம் மாதிரி அவங்களுக்கு. விளையாட்டு. விளையாட்டு பாருங்க, ஈஸியா இருக்கும்ல. விளையாட்டுல வெற்றி தோல்வி உண்டு. வெற்றியோ தோல்வியோ எது வந்தாலும் விளையாண்டுகிட்டே இருப்போம் தானே. அந்த பணக்காரங்கிற ஒரு தன்மையில இருந்துகிட்டே இருப்போம் தானே. வேலையை வேலையா பார்க்காம, தொழிலை தொழிலா பார்க்காம பணக்காரர்கள் அதை விளையாட்டு போல பார்க்கிறார்கள். நீங்களும் விளையாட்டு போல பாருங்க. வாட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருக்கணும். அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அடுத்து நாலாவது டிப்ஸ், பணத்தை ரொம்ப பர்சனலா பாக்குறாங்க. இப்போ நமக்கு பர்சனல்னா என்ன? நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பர்சனல், கணவன் மனைவி பர்சனல், குழந்தைகள் வந்து பர்சனல், அப்பா அம்மா பர்சனல், சகோதர சகோதரிகள் பர்சனல். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நமக்கு நம்ம கூட ரொம்ப நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, நெருங்கிய வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி பணக்காரர்கள் பணத்தை ஃப்ரெண்டாக நினைக்கிறார்கள். பணம் என்பது ஃப்ரெண்டு.
பணம் வேற ஏதோ ஒரு பொருள் இல்லை, புதிய ஒரு பொருள் இல்லை, அப்படி ஒரு பொருள் இப்படி ஒரு பொருள் அப்படிலாம் இல்லை. பணம் என்பது ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டு. ரிச் பீப்புள் எப்போதுமே பணத்தை ஃப்ரெண்டாக கன்சிடர் பண்றாங்க. ஆமா, அதுவும் கிரேட் ஃப்ரெண்டு, தனக்கு இருக்கிற ஃப்ரெண்டுலேயே ரொம்ப முக்கியமான கிரேட் ஃப்ரெண்டு. அது தூக்கத்திலையும் நமக்காக வேலை செய்யக்கூடியவர் அவர் தான். நம்ம கூட நம்மளை நிம்மதியா தூங்க வைக்கிறதும் அந்த ஃப்ரெண்டு தான். யார் நினைக்கிறது? பணக்காரங்க நினைக்கிறது. நம்மளை நிம்மதியா தூங்க வைக்கிறதும் அவர் தான். நம்மளை கவலை இல்லாம பாத்துக்கிறதும் அதே ஃப்ரெண்டு தான். பிசிக்கலி, மென்டலி, சோசியலி நம்மளை எப்பயுமே ரெஸ்பான்சிபிள் பர்சனா வச்சிருக்கிறது இந்த பணம் தான். பணம் தான் நமக்கு ஃப்ரெண்டு என்று நம்புகிறார்கள். வெல்தி பீப்புள்ஸ் எல்லாருமே பிலீவ் பண்றாங்க, money can solve all problem and purchase peace of mind. நம்புறாங்க. யாரு? பணக்காரர்கள். மிடில் கிளாஸா இருக்கிறவங்களுக்கு அப்படிப்பட்ட நம்பிக்கை வரமாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. அவங்க வந்து இது ஒரு பார்ட் ஆஃப் லைஃபா பாக்குறாங்களாம். மிடில் கிளாஸ்ல உள்ளவங்க எல்லாம் பணத்தை ஒரு வாழ்க்கையின் ஒரு பகுதியா பாக்குறாங்களாம். ஆனா இவங்க பணக்காரர்கள் ஃப்ரெண்டா பாக்குறாங்க. நீங்களும் ஃப்ரெண்டா பாருங்க, சக்சஸ் பண்ணிடுவீங்க. உங்க ஐடியா மாத்துங்க, உங்களுடைய அந்த மைண்ட் செட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதுக்கடுத்து அஞ்சாவதா ஒரு விஷயம், பயங்கர ஒண்ணு கிடையவே கிடையாது அவங்களுக்கு. அதாவது கம்ஃபர்ட் ஜோன் ஒண்ணு கிடையவே கிடையாது. நடிகர் ஜெயம் ரவிட்ட கேட்டாங்க பேட்டியில, நீங்க வந்து பல இடங்களுக்கு வந்து ஷூட்டிங் போறீங்க, ஷூட் போகும்போது படப்பிடிப்புல நீங்க இருக்கும் பொழுது நீங்க அதெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கா பல ஊர்களுக்கு டிராவல் பண்றதுன்னு? அவர் சொன்னாரு, எனக்கு இருக்கிறதுலே கம்ஃபர்ட் ஜோன்னா என்னோட பெட்ரூம், என் வீடு தான். என் வீடு தான் கம்ஃபர்ட் ஜோன்ல தான் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா நான் படம் நடிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. கம்ஃபர்ட் ஜோனை விட்டு உடச்சி வெளியில வந்தால் தான் நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னார் நடிகர் ஜெயம் ரவி. அதே மாதிரி இவங்க பணக்காரங்க என்ன சொல்றாங்க, கம்ஃபர்ட் ஜோன் ஒன்று கிடையவே கிடையாது, இருக்கிற அனைத்துமே கம்ஃபர்ட் ஜோனை நம்ம மாத்திக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்கிறாங்க. பயமே கிடையாது, வாழ்க்கை என்னவாகும், அதுவாகுமா இதுவாகுமா, எல்லாமே கம்ஃபர்ட் ஜோன் தான். எதையுமே தனக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையாக மாற்றிக்கொண்டு போய் கொண்டே இருப்பார்கள். அல்லது இப்போ பாருங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்காங்க அப்படின்னா தான் போற இடத்துலலாம் அதே கம்ஃபர்ட் ஜோனை கிரியேட் பண்ணிடுவாங்க. ஒண்ணு என்ன கிடைக்குதோ என்ன இருக்குதோ அதை கம்ஃபர்ட் ஜோனை ஏத்துக்குவாங்க. அல்லது தனக்கு எது கம்ஃபர்ட் ஜோன்னு அவங்க முடிவு பண்றாங்களோ அதை ஒவ்வொரு இடத்துலயும் வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க. பயங்கர ஒண்ணு கிடையவே கிடையாது. பயத்தை பிளாக் பண்றாங்க அவங்க. They block out fear. பயங்கர ஒண்ணு தூக்கி வீசிடுறாங்க அவங்க. கம்ஃபர்ட் ஜோனுங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்படி கம்ஃபர்ட் ஜோன்னாக்கா இருக்கிற இடத்துலலாம் என் கம்ஃபர்ட் ஜோன் நான் உருவாக்குறேன், I create my comfort zone, create பண்றாங்க. அதான் பணக்காரர்கள். அப்ப அந்த பணக்கார மனநிலைமை உங்களுக்கு வந்துருச்சா, இப்ப இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க திங்க் பண்ணி பாருங்க. உங்க மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணுங்க.
அதுக்கடுத்து ஆறாவதா ஒரு மனநிலைமை என்ன இருக்குன்னா, அவங்க பிறந்ததே பணம் சம்பாதிக்க தான், இயற்கையா நான் பணக்காரர் ஆயிருவேன் நம்புறாங்க. நேச்சுரலி எனக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நான் பணத்தை வெல்வேன், என் லைஃப்ல நான் ஃபுல்ஃபில் ஆவேன், நான் நல்ல சக்சஸ் ஆவேன், எனக்கு எல்லா வழிகளுமே ஓப்பன்ல தான் இருக்கு, நேச்சுரலா என்னுடைய ஆர்டர்ஸ் அத்தனையுமே இங்க நிறைவேறும், என் கட்டளைக்கு எல்லாருமே செவிசாய்ப்பார்கள், எல்லாமே நேச்சுரலா நடக்குது, நான் பிறந்ததே பணக்காரன் ஆகிறதுக்கு தான், நான் பணக்காரன் ஆவேன் அப்படின்னு நம்புறாங்க. அது நடக்குது. அவங்க நம்புற எந்த ஸ்ட்ரகிள் எனக்கு கிடையாது. ஆனா மிடில் கிளாஸ் என்ன நினைக்கிறாங்களா, ஸ்ட்ரகிள் எனக்கு வரும், பிரச்சனை எனக்கு வரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்களாம். அதனாலதான் அவங்களுக்கு பிரச்சனை வருதான். ஆனா பணக்காரர்கள் நேச்சுரலி ஜெயிச்சுட்டே இருக்காங்களாம். நான் பணக்காரனாம்பா, என்னால முடியும்பா, நான் பிறந்ததுக்கு தான்ப்பா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே, உலகம் பிறந்தது எனக்காக, வானம் பிறந்தது எனக்காக, பூமி எனக்காகன்னு எம்ஜிஆர் பாடல் ஒன்று வரும்ல, அந்த மாதிரி எல்லாம் எனக்காகங்கன்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு தடவை கூட இவங்க அந்த தோல்வி மனப்பான்மையை நினைக்கிறதே கிடையாதான். ஒய் not me, அவ்வளவுதான். ஏன் என்னால முடியாது, என்னால முடியும், இதே தான் அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க அடிக்கடி. ஒய் not me, ஏன் என்னால முடியாது, என்னால முடியும், நான் செய்து காட்டுவேன், நான் சக்சஸ் பண்ணுவேன், நான் வெற்றி அடைவேன், என்னால் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு வெல்த்தியஸ்ட் பீப்புள் எல்லாருமே என்னால முடியும், நேச்சுரலா நான் ஜெயிப்பேன்னு நினைக்கிறாங்க. இது ஆறாவது மைண்ட் செட். இந்த மைண்ட் செட்டை நீங்களும் கிரியேட் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க, அருமையா இருப்பீங்க. சரி, சைக்காலஜிக்கலா சொல்லிட்டேன். இப்போ ஆன்மீக ரீதியில நீங்க பணக்காரராவதற்கு என்ன செய்யலாம்? இறைவனை வழிபடுவதை நீங்க வந்து தவறாது கடைபிடிச்சுக்கிட்டே வரணும் தினசரி. அல்லது வெள்ளி செவ்வாய் இந்த தினங்கள்லயாவது இறைவனை நீங்க வழிபாடு செய்யணும். இறைவனை வழிபாடு செய்வதற்கு பல முறைகள் இருக்கு. ஏதாவது ஒரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணா அதுக்கு பேர் உபச்சாரம்னு பேரு. 5 ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணா அதுக்கு பேரு பஞ்சோபச்சாரம்னு பேரு. நான் இப்போ பஞ்சோபச்சாரம் ஒரு 5 ஸ்டெப்ல இறைவனை வழிபடுறதுக்கு உங்களுக்கு சொல்லித்தரேன். செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை எல்லா வீட்டில் வந்து நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருப்பீங்க, இறைவனுடைய படங்கள் பூஜை ரூமில் வச்சுருப்பீங்க. எல்லா படத்துக்குமே வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைங்க. ஸ்டெப் 1. ஸ்டெப் 2, இறைவனுடைய திருப்பெயரை சொல்லிக்கிட்டு ஒன்றும் எல்லாத்துக்கும் சின்ன சின்ன பூக்கள் வைங்க, இல்லைன்னா மலர் மாலை கட்டி வைங்க, இல்லைன்னா இப்போ இறைவனுடைய பேரை சொல்லி சொல்லி மலர் கொஞ்சம் நல்லா உதிரி பூ வச்சுக்கிட்டு மலர் தூவுங்க. இது ஸ்டெப் 2. ஸ்டெப் 3, வீட்டுக்குள்ளேயும் வீட்டை சுற்றியும் சாம்பிராணி போடுங்க. வீடு முழுக்க சாம்பிராணி போடுங்க. நிறைய நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறதுக்கான சாம்பிராணி நிறைய இருக்குது. நம்ம ஃபவுண்டேஷனில் கூட சில இயற்கை அங்காடியெல்லாம் கம்யூனிகேட்டில் இருக்காங்க, அவங்கெல்லாம் பேய் விரட்டி சாம்பிராணினே விற்கிறாங்க. அதெல்லாம் தேவைன்னா நீங்கள் ஃபோன் அடித்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஃபவுண்டேஷன் நம்பருக்கு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நம்பர் சொல்லிடுவாங்க. சாம்பிராணி வீட்டுக்கே வர வச்சு நீங்கள் சாம்பிராணி போடலாம். வீடு ஃபுல்லாக வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி போடுங்க.
அடுத்து ஸ்டெப் 4, நெய் தீபம் போடுங்க. சூரம் வந்து பற்ற வச்சு தீப ஆராதனை காட்டுங்க. ஸ்டெப் 5, இது எல்லாத்துக்கும் முன்னாடி நைவேத்தியம், அதாவது ஒரு சாதமோ அல்லது ஒரு கடலையோ அவிச்சு வைக்கணும், அல்லது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சு நைவேத்தியமாக இறைவனுக்கு படைங்க. இந்த 5 ஸ்டெப்பில் இறைவனை வழிபாடு செய்யுங்க. இந்த 5ஐயும் செய்து வெள்ளி செவ்வாய் வெள்ளி செவ்வாய் வெள்ளி செவ்வாய் வெள்ளி செவ்வாய் உங்கள் வீட்டில் வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க. உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது மிகச்சிறப்பாக அற்புதமாக உங்களுடைய தேவைகள் என்ன, நீங்கள் என்னவா ஆக போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணி, கடவுளே நான் இப்படி ஆகணும், எனக்கு இப்படி ஒரு பிராப்தத்தை, எனக்கு இப்படி ஒரு அற்புதத்தை, எனக்கு இப்படி ஒரு அதிசயத்தை என் வாழ்க்கையில நடத்துவதற்கான சக்தியை கொடு, எனக்கு நல்ல கடின உழைக்கக்கூடிய என்னுடைய உழைப்புக்கு உடல் திறனை கொடு, மனத்திறனை கொடு, எனக்கு ஒரு உத்தியோகத்தை கொடு, எனக்கு நிறைய நல்ல நண்பர்களை கொடு அப்படிங்கிறத சேர்த்து வலிமையோட வேண்டுதலாக உங்களுடைய பிரார்த்தனையில வைங்க. இதெல்லாம் செய்து உங்களுடைய பிரார்த்தனையில வைங்க. மிகச்சிறந்த சக்சஸ் ஆவீங்க, மிகச்சிறந்த வெற்றியாளர் ஆவீங்க. தை மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிச்சோம், 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, இன்னைக்கு 3வது நாள் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு 3வது வீடியோ. டெய்லி ஒரு வீடியோ தரப்போறேன். டெய்லி வீடியோ பாருங்க, எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இடையில குபேர யோக நிகழ்ச்சிகள் நடக்கும், அதுலேயும் நேரடியாக வந்து கலந்துக்கங்க, வீடியோவும் பாருங்க, அவ்வளோ சக்ஸஸ் ஆயிருவீங்க. நான் அந்த தகவல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேரை நான் நல்லாக்கியிருக்கேன், நிறைய பேர் குடும்பங்களை நல்லது பண்ணியிருக்கேன், நிறைய குடும்பங்கள், நிறைய பேர் தொழில் ஆரம்பிச்சு நிறைய பேர் நல்லா இருக்காங்க. எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபாயெல்லாம் நம்ம பயிற்சிகளுக்கு வந்து கடன் அடைச்சு அவ்வளோ சிறப்பாக அவ்வளோ ஆனந்தமா இருக்காங்க எல்லாருமே. அது ஒன்றும் பயிற்சிகளுக்கு வந்து எல்லாமே கிளியர் ஆவாங்க. சில பேர் வந்து ஜாதகம் பார்த்து அதன் மூலமாக எல்லாம் கிளியர் ஆவாங்க. மொத்தம் நீங்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் ரொம்ப சந்தோஷமா செழிப்பாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். நான் அந்த பணிகளை தொடர்ந்து செய்யறதுக்கு காரணமே 4 பேர் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டே இருக்காங்க அடிக்கடி. அப்போ நம்மளால முடிஞ்சது நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். 4 பேர் நல்லா இருக்காங்க, திரும்ப திரும்ப அந்த பணிகளை செய்வோம். நிறைய பேருக்கு நோய்கள் குணமாகுது, டயட் சிஸ்டம் கொடுக்குறோம். நிறைய பிள்ளைங்க படிக்கிறாங்க. அப்போ நான் நிறைய சொல்லித்தரேன், நினைவாற்றல் பயிற்சி சொல்லித்தரேன். எல்லா பிள்ளைங்களும் படிச்சு இப்போ படிக்க முடியாத கஷ்டமான பாடத்தெல்லாம் ஈஸியாக படிக்கிறாங்க நம்ம நினைவாற்றல் பயிற்சியில கலந்துக்கிட்டு. நிறைய குடும்பம் ஒத்துமை ஆகுது. அதுக்கு நிறைய குடும்பம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள், நிறைய விந்து காத்தல் பயிற்சி, நிறைய வந்து தாந்திரிக் பயிற்சிகள், நிறைய பயிற்சிகள் சொல்லித்தர்றோம். எல்லாரும் நல்லா ஆகுறாங்க, நல்லா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, அருமையா இருக்காங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, நீங்களும் சக்சஸ் ஆவீங்க, நீங்களும் வெற்றி அடைவீங்க. உங்களுக்கும் சக்தி கிடைக்கும், உங்களுக்கும் அருமை பெருமையான வாழ்க்கை கிடைக்கும், உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நீங்க லைஃப் லாங் ரொம்ப அருமையா இருக்க முடியும். இறைவன் என்கிற ஏக இறைவனை, ஏக ஒரு தலைவனை பற்றி பிடியுங்கள். இறைவன் உங்களுக்கு சக்தி கொடுப்பார், அற்புதம் செய்வார், ஆனந்தம் செய்வார். உங்களால சக்சஸ் பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். நீங்க இது வரைக்கும் ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறீங்க, அந்த மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணணும். நம்மளுடைய இன்டர்னல் ஸ்டோரேஜை மாத்தினா தான் எக்ஸ்டர்னலா எல்லாமே மாறும். உங்களுடைய இன்டர்னல் ஸ்டோரேஜை மாத்துறதுக்கான வேலையை தான் நான் சைக்காலஜிக்கலா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சைக்காலஜிக்கல் டிப்ஸும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதே நேரம் ஆன்மீக ரீதியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கு எது பிடிக்குதோ, யாருக்கு எது முடியுதோ அதை எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க. அறிவியல் ரீதியோ ஆன்மீக ரீதியோ எப்படியோ நீங்க ஜெயிக்கணும், நீங்க வெற்றி பெறணும். ஒண்ணு விதியிலே நீங்கள் ஜெயிக்க வேண்டும், அல்லது மதியை பயன்படுத்தி ஜெயிக்க வேண்டும். நீங்க வெற்றி பெறுங்க. நான் உங்க கூட நிக்கிறேன், உங்களுக்கு நான் உதவியா நிக்கிறேன். நாளைக்கும் வீடியோ வரும், பாருங்க.